அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 19ஆம் தேதி, அதாவது 2/5/2024 ஆண்டு மே மாதம் வியாழக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு 9 நவகிரகங்களுடைய செயல்பாடுகள்னால எந்த மாதிரியான சாதகமான பலன் இருக்கா, இல்லை பாதகமான பலன் இருக்கா, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எந்த தெய்வத்தை மேடம் வழிபாடு செய்யட்டும் அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். வியாழக்கிழமை அப்படின்னா குரு பகவானை வழிபாடு செய்யலாம். அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களுக்கு குரு பகவான் வந்துட்டு மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆயிட்டாரு. இவருடைய பெயர்ச்சியின் காரணமாக உங்களுக்கு ரொம்பவே அற்புதமான காலகட்டம் பிறந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம குரு பகவானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை இன்னும் வந்துட்டு அதீத பலன் தரக்கூடியதாக மாற்றிக்கொள்ள முடியும் இல்லையா? ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நம்மளுடைய செயல்பாடை நம்பி நமக்கு ஒரு முதலாளி வேலை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர்கிட்ட நம்ம நல்லா விஸ்வாசமாகவும் உண்மையாகவும் நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவரே கூட உங்களுக்கு ஒரு தொழிலை வச்சு கொடுக்கலாம். இல்லை இன்னொரு கடை ஸ்டார்ட் பண்ணி இதை நீ பார்த்துக்கோப்பா அப்படின்னு கூட கொண்டு போய் விடலாம். இல்லை அடுத்தடுத்த உயர் பதவிகளை வந்து அவரே உங்களுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி நமக்கு கிடைச்சக்கூடிய வாய்ப்பு, அதாவது சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடத்தில் நடைபெற்றக்கூடிய முதல் பயிற்சியான அந்த குரு பயிற்சியை வந்து உங்களுக்கு அற்புதமாக இருக்குன்னு சொல்லிட்டேன். இருக்குன்றதுக்காண்டி நம்ம வந்து வழிபாடின் மூலயமா அவரை இன்னும் சந்தோஷப்படுத்தும் பொழுது நமக்கு நன்மைகள் பல. குரு பகவான் பார்த்தால் கோடி நன்மைங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அந்த கோடி நன்மைகளும் நமக்கு நிலைக்கணும், நமக்கு உடனடியாக நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம அவரை வழிபாடு செஞ்சுதான் ஆகணும். சரி மேடம், நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஆலயத்துக்கு சென்று நான் வழிபாடு செய்கிறேன். சிறப்பு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மஞ்சள் நிற ஆடை அப்படின்னாக்கா ரொம்ப பிடிக்கும். நாளைய தினம் வந்து மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, சிறப்பான பலன் கிடைக்கும். சரி, ஆனால் நான் வந்து சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறேன். ஏன்? அப்பனுக்கே பாடம் சொல்லி தந்த சுப்பையன். அப்பாவுக்கு பாடம் சொல்லி தரப்போ சுப்பிரமணியன் என்னவாயிட்டாருனாக்கா அப்பாவுக்கே குருவாகிட்டார். சரிங்களா? ஸோ அவரும் குரு தான், குரு பகவானும் சுபகரகம். ஸோ குரு பகவானுக்கும் சுப்பிரமணியனுக்கும் பொருத்தம் இருக்கு. இவரை நீங்கள் வழிபாடு செஞ்சாவே குரு பகவான் வந்துட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைவாராமா. சரிங்களா? ஸோ இதன் காரணமாக தான் சொல்கிறேன், முருகப்பெருமானையும் வழிபாடு செய்யுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். ஒரு விஷயம் சொல்கிறேன், சரி குரு பகவானை வழிபாடு செய்யுங்க, சிறப்பு தான். முருகப்பெருமானை கூடுதலாக வழிபாடு செய்யுங்களேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சுபகிரகம். அவர் வந்து நல்லதை மட்டுமே செய்வார், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து உங்களை காத்தருள்வார். ஓகேங்களா? ஒன்றுமே இல்லை. இப்போ நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதையல் கிடைச்சிருக்கு, ரொம்ப நல்ல விஷயம். புதையல் நம்ம கை கிடைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த புதையலை பாதுகாக்கணும் அப்படின்னாக்கா நமக்கு தைரியம் வேணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தைரியத்தை தாண்டி புத்திசாலித்தனம் வேணும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் துணையாக முருகப்பெருமானுடைய அருள் இருந்தால் போதும். உங்களுக்கு எப்படி அந்த புதையலை பாதுகாக்க தைரியமும் புத்திசாலித்தனம் தேவையோ அதுதாங்க குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு புதையல் மாதிரி. அந்த தைரியமும் அந்த புத்திசாலித்தனத்தையும் தரக்கூடிய கடவுள்னு பார்த்துருக்க முருகப்பெருமான். இப்போ நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாமா வேண்டாமா? இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் குரு பகவானே போற்றி போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றின்னு இவருடைய நாமத்தை 3 முறையும் இவருடைய நாமத்தை 3 முறையும் சொல்லும் பொழுது உங்களுக்கு உள்ளாக நல்ல அற்புதமான மாற்றம் நிகழும், ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ளே வந்து ஜென்ரேட் ஆகிறத நீங்களே உணர முடியும். ஃபோனுக்கு சார்ஜ் போடுற மாதிரி வச்சுக்கோங்களேன். தைரியம் அப்படிங்கிற விஷயம் ஒன்று இருந்துட்டால் போதுங்க, எங்கே வேணால் போகலாம், எப்படி வேணால் சாதிக்கலாம். அந்த பயந்து பயந்து வாழ்கிற வாழ்க்கை தான் நம்ம வீட்டை விட்டு தாண்ட முடியாது. ஸோ இப்போ சகலத்துக்கும் உங்களுக்கு ஒரு தைரியநாதனாக இருக்கக்கூடியவர்னு பார்த்துருக்கா முருகப்பெருமான். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர், முருகப்பெருமானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காக்கும் கடவுள். இவங்க ரெண்டு பேரையும் வழிபாடு செய்து இந்த நாளை அற்புதமான நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சிக்கோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பயனுள்ள தகவல்களை மட்டுமே நம்ம பகிர்ந்துக்கிட்டு வரோம். ஒரு சிலர் சொல்கிறாங்க, காசு சம்பாதிக்க வேறு வழி இல்லையா அப்படின்னு. காசு சம்பாதிக்க 1000 வழி இருக்குது. அது ஏங்க இந்த மாதிரி பேசி தான் சம்பாதிக்கணுமா என்ன? நல்ல விஷயங்களை நம்ம பகிர்ந்துட்டுருக்கோம். எவ்வளோ பேருடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் போயிட்டுருக்கு. ஒரு நல்ல ஆறுதலான ஒரு விஷயம் யாரும் சொல்ல மாட்டாங்களா? இந்த நாள் எப்படி இருக்குது எனக்கு சொல்ல மாட்டாங்களா? எத்தனை பேரை ஜாதகத்தை தூக்கி அங்கங்கே அலைஞ்சிட்ருக்கோம், எவ்வளோ பேர் ஏமாற்றி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் போகக்கூடாது. உண்மையான உங்களுக்குள்ளாகவே கடவுள் இருக்கிறாரு, கடவுளை நம்புங்க அப்படின்னு உங்களை நல்ல வழி நடத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் அந்த வீடியோ பதிவை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது பிடிக்கல அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க, தவறே கிடையாது. மற்றவங்களுடைய மனசு புண்படுற மாதிரியான கமெண்ட்ஸ் யாரும் செய்யாதீங்க, புரியுதுங்களா? ஸோ தவறுகள் நடக்க தான் செய்யும். ஆனால் தவறான பதிவுகள்னால நிறைய பேருடைய மனசு புண்பட தான் ஆகும்.
யாரையும் தவறாக நம்ம சித்தரிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் எந்த ஒரு வீடியோ பதிவும் நம்ம செய்யறதே கிடையாது இல்லையா? கடவுளை நம்புகிறோம், கடவுள் வழியில் நடந்துக்கிட்டு இருக்கோம், புரியுதுங்களா? அது மற்றவங்க யார் வேணால் பண்ணிட்டு போகலாம். கடவுளோட பேரை வச்சு சம்பாதிக்கிறவங்க 1000 பேர் இருக்கலாம், அது நம்ம பண்ணுறது கிடையாது. ஓகேங்களா? சரி, அந்த வகையில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது? குருவுடைய அம்சம் பொருந்திய இந்த நாளில் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சிக்கலான பணிகளையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். ஒரு மாதிரி ஒரு வேலை முடியவே மாட்டேங்குது மேடம், ரொம்ப சிக்கலாக இருக்குது அப்படின்னு நீங்களே குழம்பி போயிட்டு இருந்த ஒரு வேலையை கூட இந்த நாளில் சர்வசாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. இல்லை அப்படின்னா மற்றவங்க இது என்னப்பா ஒரு சல்ல பிடிச்ச வேலையாக, ரொம்ப சிக்கலான வேலையாக இருக்குது அப்படின்னு மற்றவங்க தயங்கக்கூடிய விஷயத்த சர்வசாதாரணமாக செஞ்சு முடிப்பீங்க. இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, அந்த சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தை வந்துட்டு கஷ்டமாக பார்க்கவே மாட்டாங்க, இஷ்டப்பட்டு செய்யக்கூடியவங்க தான். என்ன மேடம் சொல்கிறீங்க, கஷ்டம்னா கஷ்டம் தானே அப்படின்னா கஷ்டம்னா கஷ்டம்தான். ஆனால் அந்த கஷ்டத்தை எப்படி ஈஸியாக அந்த வேலையை செஞ்சு முடிக்கணுமோ அதுக்கான வழி சிம்ம ராசிக்காரங்கிட்ட ஈஸியாக கிடச்சிரும். அதுதான் நான் அப்படி சொல்கிறேன். இவங்களுக்கு கஷ்டம் என்ன தெரியுமா? மனுஷ மக்களால் தான் இவங்களுக்கு கஷ்டமே, வேறு எதுனாலையும் கிடையாது. சம்பாதிக்கணுமா சம்பாதிச்சிருவாங்க. எப்பேற்பட்ட ஒரு கஷ்டமான வேலையை கொடுக்குறீங்களா செஞ்சு முடிச்சிருவாங்க. இவங்களுடைய பாதிப்பு, இவங்க மனசளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க அப்படின்னாக்க மனசளவில் தான் இருக்கும். நிறைய துரோகங்களை தாங்கியிருப்பாங்க, நிறைய பேருடைய ஏமாற்றத்தில் இவங்க வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நம்பி பாசம் வச்சுருப்பாங்க. தாய் உள்ளம் கொண்டதுனால நிறைய பேர்கிட்ட ஈஸியாக ஏமாந்துருப்பீங்க. இந்த விஷயம் உண்மைதானே சிம்ம ராசி அன்பர்களே? ஸோ அந்த வகையில் தான் இந்த நாளில் உங்களுடைய வேலைகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். எப்பவுமே வந்து கடவுள் மாதிரி உங்களுடைய வேலையை நீங்கள் நேசிக்கக்கூடியவங்க தான். அதுவும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாங்கனாக்கா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் வந்துட்டு பயபக்தியோட காலையில் போயிட்டு பூஜை செஞ்சுட்டு தான் அந்த தொழிலையே தொடங்குவீங்க. ஸோ உங்களுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல முன்னேற்றம் இருக்கும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும். அடுத்த உணவு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருங்க. வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் பற்றிய புரிதல் இந்த நாளில் அதிகரிக்குங்க. சரி, நம்ம என்னடா நம்மக்கிட்ட வேலை செய்கிறவங்கள நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னும், இத்தனை நாள் நம்ம என்னடா இவங்களை சரியாக புரிஞ்சிக்கலே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கூட இந்த நாளில் ஒரு புரிதல் ஏற்படும். அடுத்த தோற்ற பொலிவில் சில மாற்றங்கள் ஏற்படுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து செயல்படுவீங்க. அடுத்த உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வளைந்து கொடுத்து செயல்படுறது ரொம்பவே நல்லது.
சக ஊழியர்களாக இருக்கட்டும், உயர் அதிகாரிகளாக இருக்கட்டும், கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, கெட்டு போக மாட்டோம். எந்த ஒரு மரம் வளைந்து கொடுக்கிறதோ அந்த மரம் உடஞ்சி போகாது. ஸ்ட்ரைட்டாக ஸ்டிஃபாக நிற்கிற மரம் தான் உடஞ்சி போகும். ஸோ அந்த நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அற்புதமான பலன் நிலைக்கும். அடுத்தா உங்களுடைய புதிய முயற்சிகளில் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மாறுபட்ட அனுபவம் ஏற்படுங்க. ஒரு விஷயத்தை வந்து ஒரே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருமா, இன்னைக்கு கொஞ்சம் மாற்றி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் வந்து உங்களுக்கு ஒரு மாறுபட்ட அனுபவத்தை கொடுக்கும். அந்த விஷயமும் நல்லபடியாக முடியும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாள்னே சொல்லாங்க. இந்த நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும். நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்கும். உங்களுடைய முயற்சிக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை பக்க பலமாக இருப்பாங்க. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டுங்க. அதுதான் உங்களுடைய உடன்பிறப்புகளால் நீங்கள் எதிர்பார்த்த காரிய அனுகூலமும் உண்டுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் லாபமும் நீங்கள் எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. இதுவே ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா பங்குதாரர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்குங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூர பயணங்களின் போது வாகனங்களில் பழுது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே வண்டியை வந்து செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போங்க. அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களை வீழ்த்த நினைக்கும் எதிரிகளை தைரியத்தோடு சந்திப்பீங்க. உங்களுடைய துணிவை பார்த்து உங்களுடைய எதிரிகள் மிரண்டு போவார்கள். உங்களுடைய தொழிலுக்கு திடீரென்று தோன்றிய எதிர்ப்பை தரைமட்டமாக்குவீர்கள். உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு அற்புதமாக இருக்கும். அவர்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக உங்களுடைய வியாபாரம் பெருகும், தொழில் விருத்தி அடையுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி சேர்ந்த பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஆன்மீக சிந்தனையில் முழுக்க நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நாள் இருக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில் சில மாற்றங்கள் உங்களுக்கு தெரியும். அவர்கள் வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இன்றைக்கி வந்து உங்களுக்கு துணையாக நிற்பாங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆடை ஆபரண சேர்க்கைக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையில் கவனமாக இருங்க. உயர் அதிகாரிகள்கிட்ட வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைங்க தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்ததான் நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயல்களையும் கவனம் வேண்டும். இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பிட்டு சொன்னாக்க மகம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்து முடிச்சிங்க அப்படின்னாக்கா லாபம் காணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உங்களை எதிர்த்தவர்கள் எல்லாம் இந்த நாளில் உங்களை விட்டு விலகி நிற்பார்கள். அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடலில் இருந்த சங்கடங்கள் தீரும். அது உடல் ஆரோக்கியம் மேம்படும். வருமானத்திற்கு உரிய முயற்சிகள் வெற்றியை தருங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகுங்க. ஒரே வரியில் சொல்லுனாக்க மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. அடுத்த உத்திரம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அனுபவம் வாய்ந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. மேலும் இந்த நட்சத்திர பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. மேலும் வெளி இடத்துல உங்களுடைய ஆலோசனைகளுக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். உங்களுக்கு போட்டியாக இருந்தவர்கள் எல்லாமே விலகி செல்வார்கள். ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த என்னோட சிம்ம ராசி அன்பர்களுக்கு போட்டிகள் நிறைந்த நாளாகவும் தனவரவுகள் நிறைந்த நாளாகவும் உங்களுடைய செயல்பாடுகளுக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. மேலும் சிறப்பாக இருக்க இந்த நாளில் முருகப்பெருமானையும் குரு பகவானையும் வழிபாடு செய்யுங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உங்களுடைய எண்ணம் போல ஒவ்வொரு விஷயமும் ஈடேறி வரும். வெற்றி வாய்ப்பு உங்கள் பக்கமே. எந்த துறையில் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இருக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு இருக்காது. உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. உடன் பிறப்புகளும் உங்களுக்கு சாதகமான வாய்ப்பில் அமைவாங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளில் எந்த ஒரு குத்தம் குறையும் இல்லாத ஒரு நாளாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. கடவுளுடைய அனுகிரகத்தினால எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்குங்க. நன்றி, வணக்கம். ஓம் முருகப்பெருமானை போற்றி போற்றி, ஓம் குரு பகவானை போற்றி போற்றி. இவருடைய நாமத்தை அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டு பூஜையில் நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கடவுளை வழிபாடு செஞ்சுட்டு அன்றாட வேலைகளை தொடங்குறப்ப எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்குங்க.